பெரியகுளம் மஞ்சளாறு அணை 53 அடி நீர்மட்டத்தை எட்டியதால் கரையோர கிராம மக்களுக்கு இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது நீர்வளத்துறை. தேனி மாவட்டம் பெரியகுளம் தேவதானப்பட்டி அருகே மேற்கு தொடர்ச்சி மலை கொடைக்கானல் சாலை டம்டம்பாறை அடிவாரத்தில் இயற்கையின் சூழலில் காண்போரை உடனே கவரும் வண்ணத்தில் அமைக்கப்பட்டுள்ளதுதான் இந்த மஞ்சளாறு அணை. கொடைக்கானல் சாலை டம்டம்பாறை பகுதியில் மஞ்சளாறு அணையை பார்த்தால் அணையின் அழகிய தோற்றம் அனைவரையும் கவரும். இந்நிலையில் மஞ்சளாறு அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை, பெருமாள் மலை, பண்ணைக்காடு, தலையாறு, எலிவால் அருவி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் அணைக்கு நீர்வரத்து துவங்கி அணையின் நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து வந்தது. இந்நிலையில் மஞ்சளாறு அணையின் முழு உயரமான 57 அடியில் அணையின் நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து தற்போது 53 அடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதனால் தேனி மாவட்டத்தில் மஞ்சளாறு ஆற்றங்கரையோர கிராமங்களான தேவதானப்பட்டி, கெங்குவார்பட்டி, பரசுராமபுரம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலக்குண்டு, புதூர், ஆலங்குளம், சிவனாரபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் நீர்வளத்துறையினரால் இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அணையின் முழு உயரமான 57 அடியில் 53 அடியை எட்டியதால் இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் 55 அடி எட்டும் போது மூன்றாம் மற்றும் இறுதிக்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படும். தற்போது மஞ்சளாறு அணையின் நீர்மட்டம் 53 அடியாகவும் நீர்வரத்து வினாடிக்கு 99 கனஅடியாகவும் அணையின் நீர் இருப்பு 395.37 மில்லியன் கனஅடியாகவும் உள்ளது. மஞ்சளாறு அணையின் நிரம்பி வருவதால் தேனி, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு குடிநீர் வாழ்வாதாரமாகவும் 5259 ஏக்கர் நில விவசாயிகளுக்கு பாசனத்துக்கும் பயன்பட்டு வருகிறது. எனவே தற்போது 53 அடியை எட்டியுள்ளதால் இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு கரையோர கிராமங்களுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது.